வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம ஒரு வெண்டைக்காய் ரகத்தை பற்றி பார்க்க போகிறோம். வந்து கமர்ஷியலுக்கும் சரி நம்ம வீட்டு தோட்டத்துக்கும் சரி ஒரு அருமையான ஒரு வெண்டைக்காய் ரகம் தான் இந்த உருட்டு வெண்டை. என்னடா உருட்டு வெண்டைன்னு சொல்கிறேனே பார்க்குறீங்களா? நாம் வந்து வெண்டைக்காயிலலாம் அந்த விளிம்பு பார்ப்போம் இல்லைங்களா, அதாவது அந்த பட்டைகள் இருக்கும்ல. ஆனால் இந்த வெண்டைக்காயில் அந்த பட்டைகள் இருக்காது. அதனால தான் இதுக்கு உருட்டு வெண்டை. இல்லைன்னா நீங்கள் வந்து மெழுகு வெண்டைன்னு கூட சொல்லலாம். மெழுகு எப்படி உருளையாக இருக்குது அது போல் இருக்குங்க இந்த ரகம். ஆங்கிலத்தில் இந்த வெண்டைக்காய்க்கு கேண்டில் ஓக்ரான்னு சொல்லுவாங்க. இதில் மூணு ரகங்கள் இருக்குங்க. நம்ம கிட்ட சிகப்பு ரகமும் பச்சை ரகமும் இருக்குது. இதை நாங்கள் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தான் வச்சுருந்தோம். அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேயே நல்லா வளர்ந்து ஒரு எட்டு அடி வரைக்கும் வளர்ந்து இருந்துச்சுங்க. நிறைய க வந்து கிளைகளை வெடித்து கொத்து கொத்தாக காய்க்கக்கூடிய ஒரு அருமையான ரகம். இதை நீங்கள் பூமியில் வச்சிங்கன்னா இன்னும் நிறையா கிளைகளை வெடித்து இன்னும் அதிகமான காய்கள் கொடுக்கும். எங்கள் வீட்டில் விளைஞ்ச ரகங்கள்லேயே நம்பர் ஒன் டேஸ்ட் இருக்கக்கூடியது இந்த உருட்டு வெண்டை ரகம் தாங்க. இந்த உருட்டு வெண்டை ரகத்தோடைய சுவைக்கு எங்கள் வீட்டில் எல்லாருமே அடிமைங்க. எங்கள் வீட்டில் இதுக்கப்புறம் இதை தான் அதிகமாக வைக்க சொல்கிறாங்க. அந்தளவுக்கு அவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த ரகத்தில் பராமரிப்பும் ரொம்ப கம்மிங்க. அதே நேரத்தில் காய்கள் அதிகமாக கொடுக்குதுங்க. இது இது போல் அருமையான நாட்டு ரகங்களை தேர்ந்தெடுத்து வளங்க, பயன்பெறுங்க. இது போல் நம்மளோட வாழ்வியல் சார்ந்த வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.